Creta, Alcazar எல்லாம் கிளம்ப வேண்டியதுதான். ஹூண்டாய் வென்யூவினுடைய புதிய அவதாரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Hyundai motor India வாடிக்கையாளர்களுடைய புதிய தலைமுறை வென்யூவை விரைவில் அறிமுகப்படுத்த இருக்காங்க. புதிய venue புதிய வடிவமைப்பு, மேம்பட்ட இன்டீரியர் மற்றும் பல புதிய அம்சங்களுடன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலம் கிரெட்டா மற்றும் Alcazar போன்ற பிரபல எஸ்யூவிக்களுடன் நேரடியாக போட்டியிடும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வென்யூவினுடைய உயர் வேரியன்ட்கள்ல பனரோமிக் சன்ரூஃப் அம்சம் இடம்பெற வாய்ப்புள்ளது அப்படின்னு மகேந்திரா எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸ்ஓ மற்றும் கியா சோனாட் மற்றும் டாடா நெக்ஸான் போன்ற எக்ஸ்யூவிகள்ல இதே அம்சம் ஏற்கனவே இருக்கு. இந்த காரினுடைய தோற்றத்தை மேம்படுத்த பயணிகளுக்கு சிறந்த வெளிப்பார்வை அனுபவத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. கிரேட்டா மற்றும் அல்காசர்ல இருக்கும் டுவல் ஜோன் ஹெச்விஏசி சிஸ்டம் புதிய வென்யூல சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், இது பயணிகளுக்கு முன் மற்றும் பின்பகுதிகளில் தனித்தனி குளிர்ச்சி, அதாவது ஏசி வந்து உங்களுக்கு வந்துட்டு தனித்தனியா வந்து செப்பரேட்டா கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. புதிய வென்யூக்கள்ல வென்டிலேட்டிவ் முன் இருக்கைகள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. சில தகவலின்படி பார்த்தீங்கன்னா பின் இருக்கைகளுடன் இந்த அம்சத்தை வழங்கலாம் அப்படின்னும், இதன் மூலம் பயணிகள் அதிகமான சறுக்கும் வசதி, அதாவது குளிர்ச்சி அனுபவிக்க முடியும். எட்டு ஸ்பீக்கர் பேஸ் சவுண்ட் சிஸ்டம் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், இது கேபின் அனுபவத்தை மேம்படுத்தி பயணிகளுக்கு சிறந்த ஆடியோ அனுபவத்தை வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. நகர்ப்புறங்கள்ல போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் நிலையில முன்னூத்தி அறுபது டிகிரி பார்க்கும் கேமரா அம்சமாகும் புதிய வென்யூல இதை வழங்குறாங்க. மாருதி பிரெஸ்ஸா மற்றும் மகேந்திரா எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸோ மற்றும் கியா சோனட் போன்ற கார்கள் மீது வலுவான போட்டியும் வழங்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.